இந்த போஸ்டர்லயே பாருங்க என்ன எழுதியிருக்காங்கன்னு, elephant crossing area no parking அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த இடத்தெல்லாம் பார்க்கும் பொழுது முதுமலை பந்திப்பூர் காடுகளை பார்த்தவங்களுக்கு நிச்சயமா அதனுடைய தாக்கம் இருக்குங்க. இந்த தூரத்துல தெரிகிற இந்த சின்ன கூரை கடை தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு பலகார கடை, உண்ணியப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல இருக்கிற குழிப்பணியாரம் மாதிரி அவ்வளவு சுவைமிக்கதா இருக்குதுங்க.
எப்படி எப்படி பண்றீங்க உண்ணியப்பம்? இது மார்னிங் டெய்லி மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுவீங்க.
മോർണിംഗിൽ
ஓ,
ഇതൊരു അറുപത് വർഷം അച്ഛൻ്റെ കാലത്തുള്ളതാണ്.
அச்சன காலத்தில் இருக்கு. ஓ, okay okay, super super.
അറുപത് വർഷമായിട്ട്.
Okay okay, நல்லா நல்ல டேஸ்ட் நல்லாயிட்டு உண்டு.
ஊட்டியிலிருந்து கூடலூர் வரும்பொழுது சாலைக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஓங்கி வளர்ந்த யூக்கலிப்டஸ் மரங்கள் இந்த பனி படர்ந்த இந்த நிலையில இதை பார்க்கறதுக்கு எந்த அளவுக்கு ரம்மியமா இருக்குன்றத நான் சொல்ல தெரிய வேண்டிய கிடையாது. Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். நம்மளுடைய Jungle Database சேனல்ல கடந்த வாரம் கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல பேருக்கு தெரியாத திருநெல்லி மற்றும் தொல்பேற்றி இந்த இரண்டு அடர்ந்த காடுகளுக்குள்ள இரவு நேரத்துல நம்ம ஒரு பயணம் மேற்கொண்டிருந்தோம். அந்த ஒரு வீடியோ ரொம்ப ரொம்ப த்ரில் நிறைஞ்சதா ரொம்ப அற்புதமாவே வந்திருந்ததுங்க. அது ஒரு இரவு நேர பயணம் அப்படின்றனால ரொம்ப ரொம்ப ஆபத்து நிறைந்த அந்த காட்டு பகுதியில நம்ம போனதை ஒரு பிளாகா போட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாம போற வழியில நம்மளால ஏகப்பட்ட காட்டு யானைகளையும் பார்க்க முடிஞ்சது. எந்த அளவுக்கு அந்த காடுகள் ஆபத்தானதோ அதே அளவுக்கு அழகானதுங்க. நான் அந்த வீடியோல சொன்ன மாதிரி அதே சாலைகள் இப்போ நீங்க இந்த வீடியோல பகல் நேரத்துல பார்க்க போறீங்க. எப்படி நம்மளுடைய மசினகுடி, முதுமலை, பந்திப்பூரோ அதற்கு சற்றும் குறைவில்லாத இந்த அற்புதமான இந்த வயநாடு பக்கத்துல இருக்க காடுகளை இந்த பகல் நேரத்துல பாக்குறது எனக்கு அவ்வளவு ரம்மியமா இருந்தது. அதை பத்தின ஒரு அழகான தொகுப்பா தான் இந்த வீடியோவும் இருக்க போகுது. இதுலயும் பாத்தீங்கன்னா நாங்க பகல் நேரத்திலேயே காட்டு யானைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் எங்களுக்கு கிடைச்சதுங்க. இதனுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்காதவங்களுக்காக அந்த லிங்கை இங்க நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் இதனோட என் ஸ்கிரீன்லயும் ஆட் பண்ணியிருக்கேன். நிச்சயமா போய் பாருங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தா இந்த சேனல் உங்களுக்கானதே. இப்ப நாங்க பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த சாலை திருநெல்லியிலேயே ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற திருநெல்லி கோவில்லேருந்து அங்கிருந்து தொல்பெட்டி போற சாலையில தான் இப்ப நாங்க பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வானிலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா ஒரு சின்ன சின்ன மழை துளிகளோட ரொம்ப அருமையா இருந்ததுங்க. இந்த ரோட்ல தான் நம்ம போன வீடியோல இரவு நேரத்துல பயணம் மேற்கொண்டிருந்தோம். ஆனா இதே சாலைகள் இப்போ பகல் நேரத்துல இந்த பசுமை மிக்க இந்த காடுகளை பார்க்கும் போதே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு உணர்வு தான் நமக்குள்ள வருது.
இப்போ வந்து நேரம் சரியா வந்து காலையில ஒரு ஒன்பது மணி இருக்குங்க. நம்மளுடைய பயணத்துடைய முதல் திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து முதல்ல நம்ம தொல்பேட்டி போய் தொல்பேட்டிலையுமே பார்த்தீங்கன்னா சஃபாரி இருக்குதுங்க. எப்படி நம்மளுடைய முதுமலை பந்திப்பூரோ தொல்பேட்டிலையும் வைல்ட் லைஃப் சஃபாரி இருக்குது. அதுவும் இந்த அற்புதமான காலநிலையில காடுகளுக்கு உள்ள போய் உள்ள நமக்கு என்னென்ன மாதிரி விலங்குகளை நம்ம பார்க்க போறோம் அப்படின்ற ரொம்ப ரொம்ப பேராவல்ல தான் நாங்க இப்போ பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒருவருடைய ரசனையுமே பார்த்தீங்கன்னா அந்தந்த தனிப்பட்ட நபருக்கு ஏற்ற மாதிரி அமையும். ஆனால் எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு ஈரமான சாலைகளில் அப்படியே மெதுவாக ஒரு டிரைவ் பண்ணிட்டு போகிறதுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அது இந்த இடமா மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம போகிறது ஒரு அடர்ந்த காடு பகுதிகள் தான். ரெண்டு பக்கமுமே மிக உயர்ந்த மரங்களை என்னால் பார்க்க முடியுது. இந்த சாலைகளே பாருங்க, அழகா வளைஞ்சு நெளிஞ்சு அவ்வளோ அற்புதமாக போட்டிருக்காங்க. இந்த சுத்தமான காற்றை சுவாசிச்சுக்கிட்டே இந்த சாலையில போறதே எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிரமிப்பாக தாங்க இருந்தது. இதுல ஒரு சின்ன ஏமாற்றம் எங்களுக்கு. ஏன்னா காலையிலேயே நாங்க ரொம்ப சீக்கிரமா இந்த சஃபாரிக்கு புறப்பட்டனால ரொம்ப பசியில போய்கிட்டு இருந்தோம். எங்களுடைய ஆக்சுவல் பிளான் இப்ப நம்ம கேரளாவில் இருக்கனால இங்க இருக்கக்கூடிய பாரம்பரியான உணவுகளை, அதுவும் இந்த இன்டீரியர் கேரளால ரொம்ப கிடைக்கும் அப்படின்னு தான் நாங்க எதிர்பார்த்துட்டு வந்தோம். ஆனா நிறைய இடங்கள்ல நம்ம எதிர்பார்த்த கேரளாவுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டான இந்த புட்டு, நிலக்கடலை, இடியாப்பம், அப்பம் அந்த மாதிரி உணவுகள்லாம் நிறைய ஹோட்டல்ல இல்லைங்க. எல்லாமே இப்போ வந்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி ஃபுட்டு தான் கிடைக்குது. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா அந்த மாதிரி தான் நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கிற உணவுகள் தான் கிடைக்குது. ஆனால் அதே நேரத்தில் எப்படி நம்மளுடைய தமிழ்நாட்டில் சின்ன சின்ன கையேந்தி பவன் இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் கேரளா உள்ள சின்ன சின்ன ஹோட்டல்களில் இப்போவுமே பாரம்பரிய உணவுகள் கிடைக்குதுங்க. இங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் எல்லாமே ரொம்ப கமர்ஷியலாக மாறிட்டு வராங்க. அதனால நீங்கள் ஒரு வேளை கேரளா உள்ள பயணம் செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி சின்ன ஹோட்டல்களில் நீங்கள் சாப்பிடும்போது அந்த கேரளாவுடைய தனித்தன்மை மாறாமல் உங்களுக்கு அதனுடைய உண்மையான ஒரு உணவை நீங்கள் சாப்பிட்ட ஒரு திருப்தி உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். இன்னும் கொஞ்ச தூரத்துல இதே சாலையில பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஜங்ஷன் மாதிரி வருங்க. அந்த ஜங்ஷன்லேருந்து நம்ம வலதுபுறமா திரும்பினா மானந்தவாடி போகலாம். மானந்தவாடின்றது இதே மாதிரி இந்த திருநெல்லி பக்கத்துல இருக்கக்கூடிய வயநாடு மாவட்டத்தை சேர்ந்த ஒரு சின்ன தாலுகா. ஆனா நம்ம போறது தொல்பேட்டி அப்படின்றனால இந்த ஜங்ஷன்லேருந்து இதுக்கு இடதுபுறமா பாவலி வழியா நம்ம மைசூர் போற ரோட்ல இப்ப நம்ம போக போறோம். அதுக்கப்புறமா நம்ம சந்திக்க போறது எல்லாமே இந்த தொல்பேட்டி வகையை சேர்ந்த காடுகள். இப்ப நீங்க பாக்குறது எல்லாமே இந்த தொல்பேட்டி வகையை சேர்ந்த காடுகள். இங்க பாத்தீங்கன்னா இந்த காடுகள் வந்து இப்ப நம்ம இதுக்கு முன்னால பார்த்த திருநெல்லி காடுகளை விட ரொம்ப ரொம்ப அற்புதமா இருந்ததுங்க. வாகன நடமாட்டமும் பாத்தீங்கன்னா இங்க ரொம்பவே கம்மியாயிடுச்சு. ஏன்னா திருநெல்லியை விட பன்மடங்கு ரொம்ப ரொம்ப அடர்ந்த காடுகள் தான் இந்த தொல்பேட்டி காடுகள். அதனாலதான் இது உள்ளேயே வைல்டு சஃபாரியும் வச்சிருக்காங்க.
இந்த இடத்தெல்லாம் பார்க்கும் பொழுது முதுமலை பந்திப்பூர் காடுகளை பார்த்தவங்களுக்கு நிச்சயமா அதனுடைய தாக்கம் இருக்குங்க. இந்த இடங்களை அப்படியே எனக்கு வந்து முதுமலை பந்திப்பூருக்குள்ள பயணம் செய்யற ஒரு உணர்வை தான் ஏற்படுத்துது. ஏன்னா சாலையோடைய கிடைமட்டத்துக்கு அப்படியே நிகரா ரெண்டு பக்கத்துலையும் என்னால புற்களுடன் சேர்ந்த அடர்ந்த மரங்களை பார்க்க முடியுதுங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த முதுமலை காடுகள்ல இந்த மாதிரி சாலைகளுக்கு நடுவுல வனங்கள் வரும்பொழுது சாலைகளுடைய ரெண்டு பக்கமும் பள்ளங்கள் வெட்டி இருக்கிறத என்னால பார்க்க முடியுது. அதனுடைய உண்மையான காரணம் என்னன்னு நான் கேள்விப்பட்ட வகையில இரவு நேரங்கள்ல பயணம் செய்யும் பொழுது நிறைய காட்டு யானைகள் மற்றும் விலங்குகள் சாலைகள்ல குறுக்கிடுதுங்க. அதனால இரவு நேரங்கள்ல குறிப்பா நிறைய மனித மிருக மோதல் ஏற்படுது. போற வர வாகனங்கள் அடிபட்டு இங்க வாழக்கூடிய அற்புதமான உயிரினங்களும் இறந்து போகுதுங்க. ஆனா இங்க இந்த தொல்பெட்டி காடுகளுக்கு பக்கத்துல இந்த இயற்கை கெடாம அப்படியே விட்டு வச்சிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இன்னுமே போக்குவரத்து நடந்துகிட்டு தான் இருக்குது. இந்த காடுகள் எல்லாமே இரவு நேரத்துல பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப படு பயங்கரமா இருந்ததுங்க. நம்மளுடைய இதுக்கு முன்னால போட்ட வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரி ஒரு அடர்ந்த காடுகள்ல இப்ப நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கோம்ன்றத நிச்சயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வனசாலைகள்ல நான் பயணம் செய்யும் பொழுது எப்பொழுதுமே என்னுடைய வேகம்ன்றது ரொம்ப ரொம்ப ஒரு மிதமான வேகத்துல தான் போவேன். இந்த மாதிரி அற்புதமான இயற்கையை விட்டு பிரிய போறோம் அப்படின்ற ஒரு வருத்தத்துடன் தான் என்னுடைய எல்லா பயணங்களுமே இருக்கும். அது குறிப்பா ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சாலைகள்ல நம்ம பயணம் செய்யும் பொழுது திடீர்னு எந்த விலங்குகள் வேணாலும் குறுக்க வரலாம். உதாரணத்துக்கு மான் கூட்டங்கள், காட்டுப்பன்றிகள், இந்த மாதிரி விலங்குகள் காடுகளுக்கு நடுவுல ஏதாவது ஒரு மிருகம் அதுங்களை துரத்தும் போது அதுங்க கண்ணு மண்ணு தெரியாம ஓடுங்க. குறிப்பா இந்த மாதிரி சாலைகள்ல கடந்து போறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. அதனால நம்மளுடைய வாகனங்கள்ல பகல் நேரத்திலே நிறைய உயிரினங்கள் அடிபட்டிருக்குதுங்க. அதை தடுக்கிறதுக்காகவும் இந்த அற்புதமான இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நம்ம ஒரு மிதமான வேகத்துல போகும்பொழுது இந்த அழகான இயற்கையை முழுசா நம்மளால அனுபவிக்க முடியுங்க. டூ கே கிட்ஸ்க்கு இப்போ எப்படிப்பட்ட ரசனை இருக்கு அப்படின்றத இன்னுமே என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஆனால் எங்களை மாதிரி நைன்டிஸ் கிட்ஸ்க்கு இந்த அற்புதமான இயற்கை, அழகான காலநிலை, ஒரு கோப்பை தேநீர், நிறையவே இளையராஜா பாடல்கள், சொர்க்கம்.
இப்ப நாங்க கிட்டத்தட்ட நாங்க எதை நோக்கி பயணம் செஞ்சோமோ அந்த தோல்பேட்டி சஃபாரிக்கு ரொம்ப பக்கத்திலேயே வந்துட்டோங்க. நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த வயநாடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய தொல்பெட்டி சஃபாரிங்க. நிறைய காடுகளுக்குள்ள பிரத்யேகமா கூட்டு போறதுக்கு உண்டான ஜீப் மற்றும் வேன்கள் நிறையவே இந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கலங்க. நிறைய இடங்கள்ல நேற்று இரவு பெஞ்ச கனமழையால மரம் முறிவு ஏற்பட்டிருக்கனால இன்னைக்கு சஃபாரியை அவங்க கேன்சல் பண்ணி வச்சிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம இந்த இடத்த முத தடவை பார்த்த ஒரு திருப்தியோட நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அடுத்ததா இப்ப நாங்க போய்கிட்டு இருக்கிறது, நான் இந்த வீடியோட தொடக்கத்துல சொன்ன மாதிரி இங்க இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பலகார கடை. ஸோ வியூவர்ஸ், இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறது இந்த தொல்பேட்டி மற்றும் திருநெல்லி இந்த ரெண்டு இடங்களை பிரிக்கக்கூடிய இந்த ஜங்ஷன்ல தான் நின்றுகிட்டு இருக்கேன். நீங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த தூரத்துல தெரிகிற இந்த சின்ன கூரை கடை தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு பலகார கடை. உன்னியப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க கேரளாவில். இந்த ரோட்ல வலது பக்கம் உள்ள போற ரோடு பாத்தீங்கன்னா உங்களால திருநெல்லி போக முடியும். இப்ப நம்ம வந்தது இந்த ரோட்டுல இருந்து உள்ளே இருந்து தான் வெளியில வந்தோம். இந்த இடத்துல இந்த உன்னியப்பம்ன்றது ஒரு இனிப்பு பலகாரம். நம்ம எப்படி தமிழ்நாட்டுல குழிப்பணியாரமோ அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சுவை மிக்கதுங்க. உடலுக்கு தீங்கு விளைவிக்காத அரிசி மாவு, வெல்லம், வாழைப்பழம், தேங்காய் இதை கொண்டு செய்யற ஒரு இனிப்பு பலகாரம் தான் இந்த உன்னியப்பம்.
எவ்வளோ எவ்வளோ ஒரு பேக்கெட்டு?
സിക്സ്റ്റി എയ്റ്റ് പീസ്.
எத்தனை இருக்கும்? ஆ, ஒன்று.
അതെ, മൂന്നെണ്ണം വേണ്ട, മൂന്ന് പീസ്.
இதை சாப்பிட்றதுக்காகவே இங்க நிறைய டூரிஸ்ட் இந்த மழை நேரத்திலயும் வந்திருக்கிறத உங்களால பார்க்க முடியும். ஒரு பாக்கெட்ல எட்டு பீஸ் இருக்கும். வெறும் அறுபது ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் விற்கிறாங்க. நீங்க வயநாடு வந்தீங்கன்னா நிச்சயமா இந்த உன்னியப்பத்தை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. பாக்குறதுக்கே பாருங்க, நம்ம ஊர்ல இருக்கிற குழிப்பணியாரம் மாதிரி அவ்வளவு சுவைமிக்கதா இருக்குதுங்க.
இது வந்து எப்படி சேட்டா பண்ணுறீங்க? வெல்லமா அது? வெல் வெல்லம்.
വെള്ളം വെള്ളം ടു ഹൺഡ്രഡ് കൊടുത്താ
ம்
ശരിയല്ലേ?
ம் அது கொஞ்சம் சொல்லுங்களேன் உண்ணியப்பம் பற்றி.
ഉണ്ണിയപ്പം അതാ അല്ല,
இது எப்படி எப்படி பண்ணுறீங்க உண்ணியப்பம்? இது மார்னிங் டெய்லி மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுவீங்க.
മോർണിംഗിൽ
ஓ, ஓகே ஓகே. இதுதான் ரொம்ப ஃபேமஸ் இங்கே உண்ணியப்பம். எதில் பண்ணுறீங்க இது? வெல்லம்
rice powder, jaggery, banana, coconut oil.
எல்லாமே ஆர்கானிக் தான், எதுவும் கெமிக்கல்லாம் எதுவுமே மிக்ஸ் பண்ணுறதில்ல. ஓ ஓகே. ஸோ திருநெல்லி வந்தோம்னாக்கா கண்டிப்பாக உண்ணியப்பன் கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு போகணும். உண்ணியப்பம்.
ഉണ്ണിയപ്പം.
உங்கள் பேர் சேட்டா?
എൻ്റെ പേര് ബിജു.
விஜய். உங்களோட ஷாப்பு தான் அது.
ഷോപ്പ് ഇതൊരു അറുപത് വർഷം അച്ഛൻ്റെ കാലത്തുള്ളതാ.
எத்தனை வருஷமாக இருக்குது? அச்சன காலத்தில் இருக்குது. ஓ okay okay, super super.
അറുപത് വർഷമായിട്ട്.
Okay okay. நல்லா நல்ல டேஸ்ட் நல்லா ஐட்டம் உண்டு. வேறு என்ன ஐட்டம் இருக்குது?
വേറെ ഇഡ്ഡലി സാമ്പാർ
இட்லி சாம்பார். ஓ ஓகே ஓகே. சரி, இது நல்லா ஃபேமஸ் இல்லை?
ഫേമസ്.
Okay, thank you.
ശരി, ബൈ.
ஏற்கனவே முரட்டு பசியில வந்த எங்களுக்கு இதை விட வேற என்ன வேணும் அப்படின்ற மாதிரி சுட சுட சாம்பார் இட்லியை வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு உண்ணியப்பத்தையும் அங்கே சாப்பிட்டுட்டு வயிறார அங்கேருந்து கிளம்பி வந்தோம். உண்மையாலுமே இந்த உண்ணியப்பம்ன்றது உடலுக்கு தீங்கு விளைவிக்காத, அவர் சொன்ன மாதிரி எந்த கெமிக்கலும் கலக்கலங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமா இருந்தது. நான் பொதுவாக என்னுடைய சேனல்ல எப்பவுமே ஃபுட் ரிவ்யூ பண்ண மாட்டேங்க. ஆனா அந்தந்த இடங்கள்ல தனித்துவமா அங்க மட்டுமே கிடைக்கக்கூடிய உணவு விஷயங்களை பகிர்றதுல தவறே கிடையாதுங்க. நீங்க வயநாடு போனீங்கன்னா நிச்சயமா இந்த திருநெல்லி பக்கத்துல போகும்பொழுது இந்த உண்ணியப்பத்தை நிச்சயமா சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். திரும்பவும் வனவழி பயணம் தொடங்கிருச்சு. இப்ப நான் இருக்கிற இடம் சேக்காடின்னு சொல்லுவாங்க. இது ஒரு அடர்ந்த காடு. அந்த காடு முனையிலேயே பாருங்க, அதனுடைய கேட்லயே வந்து கம்பிகள் கூர்ப்பா வச்சிருக்கிறத உங்களால பார்க்க முடியும். இரவு நேரத்துல ஏழு மணிக்கெல்லாம் இந்த வனவழி சாலை மூடிடுவாங்க. இந்த காடுகளுக்கு உள்ளதான் இதனுடைய பார்ட் ஒன் வீடியோல இரவு நேரத்துல நம்ம காட்டு யானைகளை பார்த்தோம். இந்த போஸ்டர்லயே பாருங்க என்ன எழுதியிருக்காங்கன்னு, elephant crossing area no parking அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு மிக மிக அடர்ந்த காட்டு பகுதியில இப்போ நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்குது. வெளிச்சத்துல இந்த காடுகளை பார்க்கும்பொழுது இந்த அளவுக்கு அழகான காடுகளுக்குள்ளேயே அன்னைக்கு நம்ம இரவு நேரத்துல வந்தோம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப பிரமிப்பை தாங்க எனக்கு ஏற்படுத்துது. ஏன்னா இந்த காடுகளுக்கு நடுவுல நம்ம பயணம் செய்யும் பொழுதுதான் ஒரு காட்டு யானை பக்கவாட்டுல நிக்கிறது தெரியாம நம்மளுடைய வாகனம் ரொம்ப பக்கத்துல போயிடுச்சு. அது பிளிர்ற அந்த சத்தத்தோட அந்த வீடியோவை நான் ஃபர்ஸ்ட் பார்ட்ல போட்டிருக்கேன், நிச்சயமா போய் பாருங்க. ஆனா பகல்ல வெளிச்சத்துல இந்த காடுகள் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருந்ததுங்க. இதுக்குள்ள ஓரளவுக்கு ஆதிவாசி குடியிருப்புகள் மட்டும் இருக்குது. இங்க ஒரு சில குழந்தைகளையும் இந்த நடு காட்டுக்குள்ள தொகுப்பா என்னால பார்க்க முடிஞ்சது. பொதுவா நம்ம நீலகிரி மலைத்தொடர்கள், கோத்தகிரி, ஊட்டி போன்ற இடங்கள்ல காட்டெருமைகளை உங்களால சர்வசாதாரணமா சாலைகள்லயே பார்க்க முடியும். அதை பார்த்தா நம்ம எல்லாருமே ஒதுங்கி போவோம். ஆனா இப்ப நம்ம போய்கிட்டு இருக்க இந்த காடுகளுக்குள்ள எனக்கு இடது பக்கத்துல ஒருத்தர் வந்து குச்சியை வச்சுக்கிட்டு சாதாரணமா ஒரு மாட்டை துரத்திக்கிட்டு இருந்தாரு. அது என்னன்றதை நீங்களே பாருங்க.
இந்த மாதிரி அடர் வனத்துக்குள்ள ஒரு காட்டெருமை நம்ம வாகனத்தோட சத்தத்தை கேட்டு அது ரொம்பவே மிரண்டுருச்சுங்க. இந்த மாதிரி ஒரு ஓடுற ஃபுட்டேஜ் எனக்கே இது வரைக்கும் கிடைச்சதில்லை. இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இந்த காட்டெருமை நடந்து போறதை பார்க்கும்பொழுதே நம்ம உடம்பெல்லாம் புல்லரிக்குதுங்க. காட்டு யானைகளின் வலிமையில சற்றும் குறைவில்லாததுதான் இந்த காட்டெருமை. நீங்க ஒருவேளை இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்ஸ் போகும்போது இது பக்கத்துல வந்ததுன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இவ்வளவு தூரம் நம்மளும் இந்த வனத்துக்குள்ள டிராவல் பண்ணி வந்துட்டோம். காட்டு எருமைகளை பார்த்தோமே தவிர காட்டு யானைகள் இது வரைக்கும் நம்ம கண்ணுல கிடைக்கலையே அப்படின்னு நம்மளும் ஒரு ஏக்கத்தோட பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அந்த குறையை போக்குற விதமா எனக்கு இடது ஓரத்துல காடுகளுக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய காட்டு யானை அதனுடைய குட்டியோட வலம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை நாங்க பார்த்தோம். அந்த அழகான காட்சிகள் இதோ உங்கள் பார்வைக்காக. இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம், நான் கேமராவை கட் பண்ணாம அப்படியே தான் வந்துகிட்டு இருக்கேன். ஆனா நாங்க பார்த்த அடுத்த கணமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் டூ வீலர்ல அதை கடந்து போறாங்க. அவங்களுக்கும் நாங்க ஒரு சிக்னல் கொடுத்துட்டு காட்டு யானைகள் போகுது அப்படின்றத தெரிவிச்சுட்டு தான் வந்தோம். ஏன்னாக்கா சாலைகள் வந்து நல்ல தரமிக்கதா இருந்தா நம்மளால வேகமா போயிட முடியும். ஆனா இந்த சாலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குண்டும் குழியுமா இருக்குது. ஆனா இந்த கேரள மக்கள் பார்த்தீங்கன்னா வனமும் மனித வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப தொடர்பு படுத்தி வனத்தோட சேர்ந்து இயற்கையோட ஒன்றி வாழ்றாங்க. அதனாலதான் இந்த கேரளாவுடைய பூமி காட்ஸ் ஓன் கண்ட்ரி, கடவுளின் தேசம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு செழிப்பா இருக்குதுங்க.
நம்மளுடைய கண்களுக்கு இதுவரைக்கும் புலப்பட்டது ஒரு யானை மற்றும் அதனுடைய குட்டி. ஆனா இந்த மாதிரி இந்த அடர்ந்த காடுகளுக்குள்ள எத்தனையோ உயிரினங்கள் இருக்குதுங்க. இரவு நேரத்துல இந்த மாதிரி சாலைகள்ல பயணம் செய்யறது ரொம்ப ரொம்ப ஆபத்தானதா இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க பாக்குற மாதிரி விசிபிலிட்டி, பார்வை திறன்றது நமக்கு இரவு நேரத்துல நிச்சயமா அந்த இருட்டுக்குள்ள இருக்காது. அதனால நீங்க கூடிய மட்டும் இந்த மாதிரி வனத்துக்குள்ள இரவு நேரத்துல பயணம் செய்யறதை தவிர்த்துடுங்க. ஓகே Dear Viewers, இதுக்கப்புறமா நாங்க அங்கேருந்து சுல்தான் பத்தேரி வந்து, சுல்தான் பத்தேரியிலேருந்து கூடலூர்லேருந்து, இப்ப கூடலூர்லேருந்து ஊட்டியை நோக்கி மேல் நோக்கி ஏறிக்கிட்டு இருக்கோம். ஒரு சில கிலோமீட்டர் மேல வந்ததுக்கு அப்புறமாவே இந்த ஊட்டின்றது பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு காஷ்மீர்னு நம்புற அளவுக்கு அந்த அளவுக்கு பனிமூட்டமா அற்புதமா இருந்ததுங்க. இதையே நம்ம ஒரு தனியா ஒரு விளாக் போடுற அளவுக்கு அந்த அளவுக்கு அற்புதமா இருந்தது. இந்த வயநாடு மாவட்டத்தை சேர்ந்த திருநெல்லி மற்றும் தொல்பெட்டி இந்த இரண்டு காடுகளை பத்தின இந்த ரெண்டு வீடியோவும் உண்மையாலுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்துறீங்கன்றதும் நான் நம்புறேன். இந்த மாதிரி வீடியோக்களுக்கு பின்னால ஒரு சின்ன உழைப்பு இருக்குதுங்க. இந்த வீடியோக்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு சின்ன அங்கீகாரமா நம்மளுடைய சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை போல் என்னை போல் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை ஆர்வலர்களுக்கும் நம்மளுடைய சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. இது நிச்சயமா இயற்கையை போற்ற தவறாது.
நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது தான் ஊட்டியிலிருந்து கூடலூர் வரும்பொழுது சாலைக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஓங்கி வளர்ந்த யூக்கலிப்டஸ் மரங்கள். இந்த பனி படர்ந்த இந்த நிலையில இதை பார்க்கறதுக்கு எந்த அளவுக்கு ரம்மியமா இருக்குன்றத நான் சொல்ல தெரிய வேண்டிய கிடையாது. இன்னும் இந்த மாதிரி அற்புதமான வீடியோக்கள் நம்மளுடைய சேனல்ல ஒன் பை ஒன்னா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு அற்புதமான படைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for வாட்சிங்.